வணக்கம் நேயர்களே. நேயர்கள் அனைவரும் நீடோழி வாழ்க நிம்மதியுடன். இன்னைக்கு திங்கக்கிழமை ஒரு திருவாசக பாடல் பற்றி பார்க்கலாமா? மாணிக்க வாசகர் அருளி செய்தது இது. ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமை அன்னைக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு திருவாசக பாடல் அது மாதிரி நம்ம அர்த்தம் தெரிஞ்சு பார்க்கலாம். நிறைய பேர் சிவனடியார்களுக்கு திருவாசகம் படிக்கணும் அப்படின்னு ஆசை. சரி, அதுக்கு நேரம் ஒதுக்க முடியலையே அப்படின்லாம் ஒரு இதாக இருக்கும். அதனால தான் ஒரு ஒரு பாடலாக எடுத்து அதுக்கு பொருள் சொல்லலாம் அப்படின்ட்டு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு இறை அருள் துணை நிற்கட்டும். இன்னைக்கு இந்த பாடலை பற்றி பார்க்கலாம். கொள்ளேன் புரந்தரன் மாலயன் வாழ்வு குடிகெடினும் நல்லேன், நினது அடியாரோடல்லால் நரகம் புகினும் எல்லேன், திருவருளாலே இருக்க பெறின் இறைவா உள்ளேன், பிற தெய்வம் உன்னை அல்லாதங்கள் உத்தமனே. அதான் இந்த பாடல். அதாவது இறைவா, உன்னுடைய திருவடிக்கு நான் பாத்திரமாயிட்டா இந்திரன், பிரம்மா, விஷ்ணு இவங்க மூவரோட பதவியை எனக்கு கொடுத்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். எனக்கு அந்த பதவியெல்லாம் தேவையே இல்லை. ஏன்னா நான் உன்னுடைய திருவடிக்கு பாத்திரமாயிட்டேன். என் குடி கெட்டா கூட உன்னுடைய அன்பர்கள் அல்லாத மற்றவர்களுடன் நான் நட்பு கொள்ள மாட்டேன். நரகம் புகுவதாக இருந்தாலும் நான் அவர்களுடன் சேர மாட்டேன். ஏன்னா அவர்களுடைய வாக்க இதெல்லாம் நான் கேட்க மாட்டேன். மேலான தெய்வமே, உன்னை அல்லால் மற்ற தெய்வங்களை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்னு மாணிக்க வாசகர் சொல்கிறதா அமைந்த திருவாசக பாடல் இது. அதாவது சிவபெருமானையே சரணாகதி அடைந்தவங்க ஒருவனே தெய்வம் அப்படின்னு நினச்சி அப்படியே சரணாகதி அடைஞ்சு வேறு தெய்வங்கள் எல்லா தெய்வமும் ஒன்று தான் இல்லையா? அதனால் நம்ம ஒருவரையே ஒரே ஃபோக்கஸாக அப்படியே சிவன் அடியார்கள் பார்த்திங்கன்னா சிவனையே மட்டும் வழிபடுவாங்க. அந்த மாதிரி அமைந்த பாடல் இது. இந்த மாதிரி ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு திருவாசக பாடல் பற்றி பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.